பாக்கியராஜ் சாந்தனு அவர்கள் வந்து நல்ல நடிகர் மட்டுமில்லை, நல்ல குணம் படைத்தவர். முதலாவது நல்ல குணங்களை வளர்த்து கொள்ளும். நீங்க கண்ணாடிக்கு முன்னுக்கு நடிச்சு பாருங்க, நீங்கள் நடிக்கிறது உண்மையாவே நடிப்பாங்க. உங்களை விட மிகப்பெரிய நடிகர்கள் வந்து ஈழத்திலே இருக்காங்க. நடிக்க சொன்ன உடனே வந்து ஏதோ எல்லாம் பண்றீங்க, அதுதான் உங்களை அந்த டிஃப்ரெண்ட் உங்களுக்கு யாரும் சொல்லித்தர விரும்பல. நடிப்பண்டா என்னன்றே உங்களுக்கு யாரும் சொல்லித்தரையில போல இருக்கு. என்ன பொறுத்த மட்டும் யார்கிட்டையும் ஒரு ஆள்கிட்ட பயிற்சி போங்க. நான் வந்து தளபதிக்கும், நான் வந்து ரஜினி சாருக்கும், நான் வந்து அஜித் சாருக்கு நிகரானவன் சொல்றீங்களோ, உண்மையாவே உங்களை வச்சு காமெடி பண்றாங்க. வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோ பதிவு யாருக்குன்னு சொன்னா, நடிப்பின் அரக்கன் சொல்லிக்கொண்டு தன்னை என்ன சொல்றது மிகப்பெரிய ஒரு நடிகர்களுக்கு சமனாக நினைத்து கொண்டிருக்கிற திவாகர் அவர்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. சமீபத்தில் அவர் தான் வந்து இப்போ யூடியூப்ல ரன்னிங்ல இருக்காரு. ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். தன்னை ப்ரொமோட் பண்ணி தன்னை வளர்த்து கொள்றது அது எந்த தவறும் கிடையாது. அது எல்லாரும் செய்கிற ஒரு விடயம் தான். எப்படியோ தாங்கள் வந்து நினைத்த இடத்தை அடைய முயற்சிக்கிறது தவறு கிடையாது. அதை வந்து தவறான வழி மூலம் வந்து அடைய முயற்சிக்கிறது தான் மிக மிக ஒரு தவறான விடயம். அதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து ஏகப்பட்ட நடிகர்களை பற்றி கருத்து வச்சிருக்காங்க. நம்ம அது சம்பந்தமா பேச விரும்பலை. சரி, ஓகே, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வந்து தன்னை வளர்த்து கொள்ள முயற்சி செய்கிறார் அடிப்படையில் நான் விலத்தி போயிட்டேன். நடிகர் சாந்தன், அதாவது பாக்கியராஜ் அவர்களுடைய மகன் சாந்தனுவை வந்து மிக ஒரு என்ன சொல்றது வம்பிழுக்கிற விதமாக வந்து ஓகே அவரை வந்து தரக்குறைவாக தான் அதில் பேசியிருந்தார். அவரை மட்டுமில்லை, என்ன சொல்லுவாங்க, வெங்கட் பிரபு அவரையும் வந்து வம்பிழுக்கிற போல தான் பேசியிருந்தார். குறிப்பா பாருங்க, அவர் பயன்படுத்துகிற பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாரையுமே தனக்கு சமனாக பேசுறாரு. திவாகர், இந்த வீடியோ பாக்குறீங்கன்னு சொன்னா தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. திவாகர், உண்மையாவே ஒரு யதார்த்தம் ஒன்று இருக்கு. நீங்க கண்ணாடிக்கு முன்னுக்கு நடிச்சு பாருங்க, நீங்கள் நடிக்கிறது உண்மையாவே நடிப்பாங்க. உங்களை விட மிகப்பெரிய நடிகர்கள் வந்து ஈழத்திலே இருக்காங்க. தயவு செய்து நீங்க நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நடிக்கிறீங்க பாருங்க, அது மிக மிக மோசமா இருக்கு. ஆனா அந்த யூடியூப் சேனலுக்கு பேட்டியெல்லாம் கொடுக்குறீங்க பாருங்க, அந்த நேரத்துல வந்து மிக ஒரு மெச்சூர்டாக நீங்க பேசுறீங்க, எல்லாமே நீட்டா இருக்கு. ஆனா அந்த பேட்டிகள்ல வந்து நடிச்சு காட்டுங்கன்னு சொன்னோன்னா அசிங்கமா நடிக்கிறீங்க. நீங்க நடிப்பின் தன்மை அறியாம பேசுறீங்க. நடிப்புண்டா என்னன்றே தெரியல உங்களுக்கு. ரியலா பேசுறீங்க பாருங்க, யூடியூப்ல இன்டர்வியூல பேசுறீங்க தானே, அதுதான் நடிப்பு. அதை வந்து நீங்க கேமராக்கு முன்னுக்கு அப்படி நடிச்சாலே ஓகே. நீங்க வந்து நடிக்க சொன்ன உடனே வந்து ஏதோ எல்லாம் பண்றீங்க, அதுதான் உங்களை அந்த டிஃப்ரெண்ட் உங்களுக்கு யாரும் சொல்லித்தர விரும்பல. நடிப்புண்டா என்னன்றே உங்களுக்கு யாரும் சொல்லித்தரையில போல இருக்கு. என்ன பொறுத்த மட்டும் யார்கிட்டையும் ஒரு ஆள்கிட்ட பயிற்சி போங்க. நீங்க கதையெல்லாம் நீட்டாக தான் கேட்குறீங்க, பேசுறீங்க, அனைத்துமே நல்லா நீட்டாக செய்றீங்க. நடிக்க வலிக்கிட்டோன்னே தாறுமாறுக்கு எதோலாம் செய்கிறீங்க. என்ன பொறுத்த மட்டும் நீங்க இன்டர்வியூ, உங்களோட இன்டர்வியூல பாருங்க, யூடியூப் இன்டர்வியூல பாருங்க, இந்த யூடியூப் இன்டர்வியூலாம் நீட்டாக இருக்கு. யூடியூப் நெறியாளர் கேட்குற கேள்விகளுக்கு எவ்வளோ நீட்டாக நீங்கள் பதில் சொல்றீங்களோ அவ்வாறே கேமராக்கு முன்னுக்கு நீங்கள் வந்து உங்களோட ஆக்டிங்கை வெளிப்படுத்துனீங்கன்னு சொன்னால் இதான் நடிப்பு, இவ்வளவுதான். அதில் வேறு எந்த வித கஷ்டமான எதுவுமே இல்லை. திவாகர், இன்னொன்று தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. நடிகர் பாக்கியராஜ் சாந்தனு அவர்களை வந்து இழிவா பேசுனீங்க.
உண்மையாவே நீங்கள் ஒரு மனச்சாட்சியோட பேசுறீங்கன்னா எனக்கு புரியல. அவர் வந்து ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர். எப்பயோ சினிமாவுக்கு வந்துட்டார், குழந்தையிலேருந்து சினிமாவில் நடிச்சு கொண்டிருக்கார். அவர் வந்து நல்ல நடிகர், புரியுதா? அவரெல்லாம் உங்களோட ஒப்புறீங்களே, உண்மையாவே எனக்கு சிரிப்பா கிடக்கும் உங்களோட வீடியோ பதிவுகளை பார்த்தா. அவர் வந்து குழந்தையில நடிச்சு கொண்டிருக்கார். சாந்தனு அவர்கள் வந்து குழந்தையிலேருந்து நடிச்சு கொண்டிருக்கார். ஆஹ் உங்களை மாதிரி என்ன சொல்றது, நான் உங்களை கேவலப்படுத்த விரும்பல. ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது வந்து நீங்க அவரை வந்து உங்களுக்கு சரிசமனா, உங்களோட சரிசமனா வச்சிருக்கிறதே முதல் தவறு. நீங்க மிகப்பெரிய நடிகர் மாதிரி உங்களுக்கு சரிசமனா பேசுறீங்க, அவரை பேச மாட்டீங்களா? ஓகே, சாந்தனு அவரை தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவருக்கு நேரம் சரியில்லை, ரெண்டாவது அவருக்கு லக் இல்லை. ஆனா மிகப்பெரிய ஒரு நடிகர், பெரிய ஒரு நடனம் ஆடுறது, பேச்சு, அவருடைய நடிப்பு திறமைகள் எல்லாமே அவருடைய இருக்கு. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் எவ்வளவு பெரிய டைரக்டர்கிட்ட பிள்ளையா இருக்கலாம், இல்லை எவ்வளவு பெரிய நடிகர்கிட்ட பிள்ளையா இருக்கலாம், இல்லை எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் பிள்ளையா இருந்தா கூட சினிமால வந்து ஒரு திறமையோட சேர்த்து ஒரு லக்கும் இருக்கணும். அந்த லக்கு நடிகர் சாந்தனு அவர்கிட்ட இல்லை, அவ்வளவுதான். மிகப்பெரிய ஒரு நடிகர், அது மட்டும் இல்லாமல் நல்ல மனிதர். உண்மையாவே நான் சொல்றேன் மனசார, சாந்தனு வந்து எனக்கு எக்ஸ்வெல்ல பக்கத்துல வந்து அவருக்கு ஒருக்கா நான் பர்த்டேக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். உண்மையாவே நன்றி நண்பான்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இன்றைக்கு ஞாபகம் இருக்கு. எவ்வளவு நடிகர்கள் இருக்காங்க, அவங்களும் ஒரு அன்பு நிமித்தத்துல வந்து நாங்கள் எவ்வளவு மெசேஜ் எல்லாம் போட்டிருக்கோம். ஆனா எங்களை யாருமே மதிச்சது கிடையாது. சாந்தனு ஒரு நல்ல மனிதர். சாந்தனுவை நீங்க அசிங்கப்படுத்துனீங்கன்னு சொன்னா நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு விளைவை நீங்க சந்திக்க நேரிடும். உங்களுக்கு நான் இதை எச்சரிக்கையாவே வச்சுக்கோங்க. நீங்க பெரிய இது கிடையாது. திவாகர், இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும் நான் என்னன்னு சொன்னா, ரஜினி சார், விஜய் அண்ணா, அஜித் சார், சூர்யா அண்ணா, ஏன் தனுஷ் அண்ணா, புரியல எனக்கு ஒன்றும். அவங்க எல்லாரையும் உங்களுக்கு சமனா நீங்க பேசுறீங்க பாருங்க. சொல்றாரு, தல தளபதிக்கு எவ்வளவு கைத்தட்டு வருதோ அவ்வளவு கைத்தட்டு தனக்கு வருதான். என்ன செய்யறேன்னு எனக்கு புரியல உண்மையாவே. நான் நீங்க வந்து அறியாமையில இருக்கிறீங்களா இல்ல எனக்கு ஒன்றுமே புரியல. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களை வந்து அவங்க ஒரு காமெடியா பாக்குறாங்க. நீங்க வந்து உங்களை ப்ரொமோட் பண்ணி கொள்றீங்க, அது ஓகே. யூடியூப் பார்க்கல் தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. யூடியூப் ஊடகம் வந்து உங்களை வச்சு காசு பார்க்குறாங்க. நீங்க எல்லா யூடியூப்புக்கும் இன்டர்வியூ கொடுக்குறீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது என்டர்டெயின்மெண்ட் மீடியா, அது வந்து உங்களை வச்சு எவ்வளவு நாளைக்கு வண்டி ஓட்ட முடியுமோ அவ்வளோத்துக்கு ஓட்டுவாங்க, புரியுதா? அதுக்கு பிறகு வந்து நீங்க வந்து செல்லா காசா போயிடுவீங்க. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் நிலைக்காது. என்னை பொறுத்த மட்டும் தன்னை தானே தாழ்த்தி கொள்றவன் தான் உயர்த்தப்படுவான். நீங்க சொல்றீங்க என்ன இவ்வளவு கேவலப்படுத்துறாங்க, இவ்வளவு விமர்சனங்கள் வருது, இப்படித்தானே எல்லா நடிகர்களுக்கும் பெரிய பெரிய நடிகர்களுக்கெல்லாம் வந்தது, அவர்கள் ஜெயிக்க இல்லையாண்டா? அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணவர்களை எதிர்த்து நிற்க இல்லை. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர்கள் விமர்சனம் பண்ணவர்களுக்கு எதிராக நின்று கருத்து வைக்கல. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தங்களுடைய தொழிலையும் தங்களுடைய என்ன சொல்ல உழைப்புலையும் தங்களை முன்னேற்றினாங்க. இன்னொருத்தர் எங்களை கேவலப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி அவங்கள கேவலப்படுத்தல.
முயற்சி, அதாவது வெற்றி பெறதுக்காக போராடினாங்க, உழைப்பு போட்டாங்க, வெற்றி பெற்றாங்க. இப்ப அவங்கள் அவங்கள புகழ்ந்து பேசுற அளவுக்கு, அதாவது அந்த நடிகர்களை இழிவுபடுத்தி பேசினவர்கள் எல்லாமே அவர்கள் புகழ்ந்து பேசுற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க, மிகப்பெரிய உச்சத்துல இருக்காங்க. விஜய் அண்ணா, அஜித் சார், ரஜினி சார்லாம் நீங்க என்ன ஒப்பிட்டு காய்க்கிறீங்கன்னு புரியல எனக்கு. உண்மையாவே நடிகர்கள், பெரிய நடிகர்கள், அவர்கள் ஒரு சீனியர் நடிகர்கள். நீங்க வந்து ஒரு படம் கூட முழுமையாக நடிக்கல, அவர்களை உங்களுக்கு சமனா கொண்டு வந்து வைக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கான்னு எனக்கு புரியல. திவாகர், என்ன திவாகர் நீங்க பண்றது எல்லாமே சரியா இருக்கா? அதுல பாருங்க, நடிப்பின் அரக்கனை, நடிப்பின் அரக்கன் ஆறு உண்மையாவே நான் சொல்றேனே, தனுஷ் அண்ணா தான் நடிப்பின் அரக்கன். அந்த பட்டம் வந்து அவருக்கு தான் கொடுக்கணும். என்ன நடிகர் ஐயா, அந்த நடிகரை ஏதோ ஒன்று தேவையில்லாத கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஆஹ் அந்த நடிகரை உங்களுக்கு சமனா போட்டு காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க, எனக்கு புரியவே இல்லை. தனுஷ் அண்ணா மட்டுமா? தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, தனுஷ் அண்ணா மட்டும் கிடையாது, நடிகர் சூரியன் கொண்டு வந்து வம்பிழுக்கிறாரு. நடிகர் சூரி வந்து உண்மையாவே படிப்படியாக தன்னை சினிமால வளர்த்து கொண்டு கற்றுக்கொண்டு வந்தவர், புரியுதா? இன்றைக்கு வந்து நடிகராக இல்லை, அவர் ஆரம்பத்துல அவர்கிட்ட எவ்வளவு ஆரோட வடிவேல் சாரோட கதாபாத்திரம் நடிச்சு அப்படி இப்படி படிப்படியா வளர்ந்து வந்து இப்ப ஒன்று ரெண்டு ஒரு மூன்று நாலு படம் ஹீரோவா நடிச்சு வெற்றி படம் கொடுத்துருக்காரு. உடனே எடுத்த எடுப்புலேயே நான் வந்து தளபதிக்கும், நான் வந்து ரஜினி சாருக்கும், நான் வந்து அஜித் சாருக்கு நிகரானவன் சொல்றீங்களோ, உண்மையாவே உங்களை வச்சு காமெடி பண்றாங்க. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக் கொள்றீங்க. கல்வி கற்றவன் யாருமே, நீங்க சொல்றீங்க நான் டாக்டர் டாக்டர்னு, யாருமே தன்னை புகழ்ந்து பேச மாட்டாங்க. தன்னை தாழ்த்தி கொள்றவன் தான் உயர்த்தப்படுவான். நீங்க வந்து புதுசா வந்த நீங்கள் சீனியருக்கு எல்லா பெரிய பெரிய நடிகர் எல்லாமே இவ்வாறு பேச மாட்டாங்க. பாத்தீங்களா? வந்தா தனக்கு மூத்த நடிகர்கள் எல்லாருமே என்ன சொல்றது புகழ்ந்து பேசுவாங்க, அவங்கள மரியாதையா நடத்தி கொள்ளுவாங்க. நீங்க எல்லாரும் தங்களுக்கு சமம்னு நிக்கிறீங்க, புரியல எனக்கு ஒன்று. அதுல சூரியனாவை இழுத்து அச்சோ அசிங்கப்படுத்தி கொண்டு, அதுல அதெல்லாத்தையும் விட பாக்யராஜ் சார், அச்சோ இந்த எவ்வளவு பெரிய மனுஷன் அந்த மனுஷன், அந்த மனுஷனை அந்த என்ன சொல்றது இன்ஸ்டாகிராம் அந்த வீடியோல பார்த்தேன்னா அப்படி எப்படியெல்லாம் பேசுறீங்கப்பா, என்னப்பா நீங்க ஒரு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா உங்களுக்கு? உங்களை கிழிச்சு தொங்க விடுறது பெரிய வேலை கிடையாது திவாகர் அவர்களே, உங்களை கிழிச்சு தொங்க விடுறது பெரிய வேலை கிடையாது. ஆஹ் என்ன பிரச்சனைன்னு சொன்னா உங்களுக்கு அறியாமையில நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. இது அறியாமைன்னு ஒரு வெளிப்பாடு தான் திவாகர் நீங்க செய்கிறது. தயவு செய்து உண்மைத்தன்மையை வேகமா புரிந்து கொண்டு நீங்க நடிகரா வர்றதுல யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்க வந்து நடிக்கிறதுக்கும் <laughs> நீங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்கும் வித்தியாசத்தை நினைக்கிறீங்க. ரெண்டையுமே எடுத்து வச்சு பாருங்க, உங்களோட போன்ல போட்டு நீங்க நடிக்கிறதையும் இன்டர்வியூ கொடுக்குறது, இன்டர்வியூ கொடுக்குற கதாபாத்திரம் இருக்கலாம், நீங்க நல்லா நீட்டா பேசுறீங்க, அதே நடிப்பா நீங்கள் தெரிவு செஞ்சு நடிச்சீங்கன்னு சொன்னா அதுதான் நடிப்பு. நடிப்புன்றது இயல்பா இருந்தா அதுல நீங்க இன்டர்வியூ கொடுக்க இயல்பா இருக்கிறீங்க, அந்த இயல்பா வந்து இந்த சினிமா குழந்தைங்களா நடிக்க சொன்னோன்னே சும்மா ஏதோ எல்லாம் பண்றீங்க வலிப்பு வார மாதிரி, அதுதான் வேதனையா இருக்கு. உங்களை விட மிகப்பெரிய ஒரு நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க, புரியுதா? அந்த யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. என்னை பொறுத்த மாட்டேங்கி நீங்க வந்து அந்த நடிகர் சாந்தன் அவர்களை இழிவுபடுத்தினா எனக்கு உண்மையாவே வேதனையா.
மிகப்பெரிய ஒரு நல்ல குணம் படைத்த ஒரு நடிகர் தான் சாந்தனு. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு பர்சனலாக சாந்தனு அவர்களை ரொம்ப பிடிக்கும். அந்த அடிப்படையில் அந்த வீடியோ பதிவு செய்யணும். அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து உங்களுக்கு எதிராக ஒரு வீடியோ பதிவு செய்யும்னு நினைக்கிறேன். பாக்கியராஜ் சாந்தனு அவர்கள் வந்து நல்ல நடிகர் மட்டுமில்லை, நல்ல குணம் படைத்தவர். முதலாவது நல்ல குணங்களை வளர்த்து கொள்ளுங்க. என்னை பொறுத்த மட்டும் அடுத்தவர்கள் இழிவுபடுத்துறதுக்கு முதல் உங்களை நல்ல குணமுள்ளவராக மாற்றி கொண்டு உங்களை தாழ்த்தி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் உயரத்துக்கு வருவீங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் காணாம போயிடுவீங்க. அதை மட்டும் தான் உங்களை இந்த வீடியோட சொல்லிக் கொடுக்கும். இன்னொரு வீடியோ சந்திக்க போகிறேன். பாய்.